பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓட.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقال الذين أوتوا العلم ويلكم ثواب الله إلى آخره. صدق الله العظيم. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் விண்ணையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நபி நாயகம் காத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவில்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சஹாபா பெருமக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அகீதாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆன்மீகம் எனக்கூடிய ஒரு தலைப்பில் இருந்துதான் நாம் பார்க்க இருக்கின்றோம். மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடியவன் மனிதனாக மாறுகின்றான். ஆன்மீகத்தை அவன் சேர்ந்து நடக்கும் பொழுது அவன் மாமனிதனாக, புனிதனாக இவன் மாறுகின்றான்.
இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் இருக்கின்றது, இதை ஒரு மனிதன் முழுமையாக விளங்கிக் கொண்டேனால் அவனுக்கு இந்த உலகம், உலகத்தில் உள்ள வஸ்துக்கள் அனைத்தும் அவனுக்கு கட்டுப்பட்டதாக மாறிவிடும். அல்லாஹ் யாருடைய உள்ளத்தில் விரிவுபடுத்தினானோ அவன் ரப்புடைய ஒளியில் வந்து விடுகின்றான். யாருடைய உள்ளம் விரிவாக இருக்கின்றதோ அவர்களுக்கு தான் அல்லாஹுடைய அந்த ரப்புடைய ஒளியாகின்றது அவர்களுக்கு வந்துவிடும். எந்த உள்ளம் அல்லாஹுடைய ஞாபகத்தை விட்டும் இருந்து விடுகின்றதோ அவர்களுக்கு நாசகேடு உண்டாக்கப்படும் என்கின்றான். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இறக்கினான், அதை கேட்டு ரப்பை பயந்தவர்களின் தோள்கள் சிலிர்த்துவிடும். அல்லாஹ்வுடைய ரப்புடைய அந்த வசனங்களை கேட்கக்கூடிய சமயங்களில் அவர்களுடைய தோள்கள் எல்லாம் சிலிர்க்கக்கூடியதாக ஆகிவிடும். பிறகு அவர்களுடைய தோள்களும் உள்ளங்களும் இலகுவாக்கப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய வசனங்களின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய வசனங்களில் கூறும் பொழுது அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய தக்வாவின் மீது, இந்த ஆன்மீகத்தின் மீது யார் மூழ்கி விடுகின்றார்கள் அவர்களுடைய உள்ளங்கள் எப்படி இருக்கும்? ஃபமன் ஷரஹல்லாஹு ஸத்ரஹு லில் இஸ்லாமி ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹி. அல்லாஹ்வுடைய நூறாகின்றது அவர்களை வந்து அடைந்து கொண்டே இருக்கின்றது. அவருடைய உள்ளங்கள் இஸ்லாத்துடைய அந்த ஷரியாவின் பிரகாரம் முழுமையாக இவர்கள் அதில் மூழ்கி கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். ஏனென்றால் உள்ளம் ஒரு மனிதனுக்கு சீரானால் உடல் அனைத்தும் சீராகிவிடும் என்பதாக முத்துநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று உள்ளம் ஒரு மனிதனுக்கு கெட்டுவிட்டால் உடலில் இருக்கக்கூடிய அனைத்தும் அவனுக்கு கெட்டுவிடும் என்பதாக சொன்னார்கள். இது எப்படிங்க?
அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த ரத்தின சுருக்கமான வார்த்தை, உள்ளம் சீரானால் என்றால் மார்க்கத்துடைய இந்த ஷரியாவின் பிரகாரம் எவன் உள்ளத்தை சீராக ஆக்கிக் கொண்டால் இவனுடைய உடல் இருக்கின்றது இது முழுமையான சீராக ஆகிவிடும். எந்த அளவிற்கு சீராக ஆகிவிடும்? அல்லாஹ்வுடைய பெயர்களை கேட்டால் இவருடைய உள்ளங்கள் நடுங்கக்கூடியதாக ஆகும், இவருடைய மேனிகள் சிலிர்க்கக்கூடியதாக ஆகும். சஹாபாக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்கின்றார்கள். அருமையான ஒரு ஹதீஸ் எடுத்துக்காட்டிற்கு. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி சொல்கின்றார்கள். நரகம் எப்படி இருக்கும், அதனுடைய கொடூரங்கள் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் அதாபுகள் செய்யப்படும் என்பதை சொல்லப்பட்ட பொழுது சஹாபாக்களுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர்கள் உருண்டோடியது. அதே சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய சமயங்களில் சொர்க்கத்துடைய இன்பங்கள், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சௌரியங்கள், சௌபாகியங்கள் அனைத்தையும் சொல்லக்கூடிய சமயங்களில் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் சந்தோஷத்தினால் மேலோங்கியதாக இருந்தது. இந்த சபையில கேட்டு விட்டு போறாங்க. போயிட்டு ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தெருக்களில் ஓடோடி உரையாடுகின்றார்கள். ஹன்லலா நாசமாகிவிட்டான், ஹன்லலா நாசமாகிவிட்டான், ஹன்லலா முனாஃபிக்காகிவிட்டான் என்பதாக ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புலம்பியவர்களாக கடை வீதிகளில் தெருக்களில் சொல்லிக் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பிடிக்கிறாங்க. இந்த உடனே சொல்லக்கூடிய சமயத்தை பிடிக்கலாம. இப்ப ஒரு மனுஷன் வந்து புலம்பிக்கிட்டு வர்றான் திடீர்னு, பித்துக்கொள்ளி பேசாம என்னதான் சொல்ல வர்ற சொல்லு, அவன் அந்த பேச்சை மாத்துறதுக்கு எடுத்தவனே ஒரு வார்த்தையை சொல்லுவான், அது லூசு பயிர அல்லது பித்துக்கொள்ளி அப்படின்னு இந்த வார்த்தைகள் உபயோகிக்கும் பொழுது அவர்களுடைய சிந்தனைகள் எந்த சிந்தனைகளிலிருந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ அது நேராக வந்து மீண்டும் அவர்கள் நடந்த நிகழ்வுகளை சொல்வார்கள். அதுபோல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, உன்னுடைய மூக்கு நாசமாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது அரபியர்களுடைய ஒரு பழக்கத்தில் உள்ளது. அப்ப பேசக்கூடிய அந்த பழக்கங்கள் உடனே கேட்டாங்க, என்ன ஹன்தலா என்ன ஆச்சு, ஏன் இப்படி நீங்க சொல்லிக்கிட்டீங்க, நீங்க முனாஃபிக் ஆகிட்டீங்கன்னு எப்படி சொல்றீங்க, நீங்க நாசமாயிட்டீங்கன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அவர்கள் ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைகளில் இருக்கும் பொழுது சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது ஆனந்தப்பட்டோம், நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய சமயங்கள் நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் குமரியது, கண்ணீர்கள் எல்லாம் நீர்வழித்தது. என்னுடைய இல்லத்திற்கு சென்ற பொழுது என்னுடைய மனைவி மக்களை நான் பார்க்கும் பொழுது எப்படி ஆகிவிட்டது என்று தெரியுமா? அவர்களுடைய இந்த துன்யாவின் பக்கம் மூழ்கியவனாக, எல்லாவற்றையும் மறந்தவனாக, அவர்களுடன் சந்தோஷமாக நான் குஞ்சி கொலாவ ஆரம்பித்து விட்டேன். வீட்டுல பொண்ணு எல்லாமே மறந்து போயிடுச்சு, எல்லாத்தையும் விட்டேன். இந்த அளவுக்கு சொன்னது. அப்ப நான் ஒரு முனாஃபிக்கு தானே, இரட்டை வேடம் போட்டுக் கொண்டு இருக்கக்கூடியவன் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் ஒரு வேடம், என்னுடைய இல்லத்திற்கு வந்தால் ஒரு வேடமும் செய்து கொண்டிருக்கின்றேனே, நான் முனாஃபிக்கு தானே என்பதாக சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்தலாம் நீங்க சொன்னது போல தானே எனக்கும் நடந்திருக்கு, அப்ப நானும் முனாஃபிக் ஆயிட்டுனா, நான் நாசமாயிட்டுனா அப்படின்னு ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதை போன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். குகை தோழர் என்று அல்லாஹு தஆலாவால் வர்ணிக்கப்பட்டவர்கள். அந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், வாருங்கள் என்பதாக. எந்த நபர்களும் சொல்லிக்கொண்டே கருத்தவர்களில் செல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்றாவதாக வருகின்றார்கள். என்ன இருவரையும் நிறுத்தி கேட்கின்றார்கள், என்ன ஆயிற்று உங்களுக்கு, ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது சொல்லப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் இருந்தது போன்று கொண்டிருந்தோம், வீட்டிற்கு சென்றது போன்று வேறு ஒன்று நாங்கள் மாறிவிட்டோம், இப்பொழுது நாங்கள் முனாஃபிக் ஆகிவிட்டோம் அல்லவா என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கும் அப்படித்தான் வந்தது, வாருங்கள் மூன்று நபர்களும் சென்று நம்முடைய முத்துநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களிடமே சென்று இதற்குரிய விளக்கத்தை கேட்போம் வாருங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சொன்னார்கள், நானும் முனாஃபிக்காகி விட்டேனோ, நான் நாசமாகி விட்டேனோ என்பதாக அவர்களும் சொல்லிக் கொண்டே சென்றார்கள். எப்படியாக உமர் ரலியல்லாஹு தஆலா உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனக்கு என்னுடன் நபித்துவம் முத்திரை பெற்று விட்டது. லவ் கான நபி, எனக்கு பின்னால் ஒரு நபி வருவதாக இருந்தால் வரமாட்டாங்க, வருவதாக இருந்தால் அல்லாஹ் தேர்வு செய்வதாக இருந்தால் அது உமரை அல்லாஹ் தேர்வு செய்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியா கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா மூன்று நபரும் சென்று வச்சு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க மூன்று நபர்களும் இப்படி எங்களுக்கு ஆகிவிட்டது. உங்களுடைய சபைகளில் இருக்கும் பொழுது சொர்க்கத்தை சொல்லும் பொழுது ஆனந்தப்பட்டோம், நரகத்தை சொல்லும் பொழுது நாங்கள் அழுது குமரிட்டோம். ஆனால் இல்லங்களுக்கு சென்ற பொழுது எங்களுடைய மனைவி மக்களை பார்த்த பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய சமயங்களில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சந்தோஷமாக குதூகலமாக இருந்து விட்டோம். இப்பொழுது நாங்கள் முனாஃபிக்காகிவிட்டோமா என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இது மனிதனுடைய இயல்பு நிலை, இது முனாஃபிக்தனத்துடைய அடையாளம் அல்ல. மனிதனுடைய இயல்பு நிலை, மலக்குகளுடைய ஈமான், அவர்களுடைய ஈமான் ஒரே தரத்தில் இருந்து கொண்டிருக்கும். நபிமார்களுடைய ஈமான் ஏறிக்கொண்டே சென்று கொண்டிருக்கும். அதே சமயத்தில் மனிதனுடைய ஈமான் இருக்கின்றது குறையச் செய்யும், சில சமயம் குறையச் செய்யும், சில சமயம் ஏறச் செய்யும். ஏறும் இறங்கும் இரண்டு தன்மைகளுடையும் தான் மனிதனுடைய ஈமான். உங்களுடைய நீங்கள் அங்கே சென்று இது போன்று ஆகுவதன் காரணத்தினால் நீங்கள் முனாஃபிக்காகவில்லை. அதே சமயத்தில் என்னுடைய சபைகளில் இருந்தது போன்று நீங்கள் உங்களுடைய இல்லங்களில் இருந்தீர்களானால், இருக்கச் செய்தீர்களானால் மலக்குகள் உங்களிடத்தில் முசாபாக செய்ய வந்து விடுவார்கள். தெருக்களில் நீங்கள் செல்லக்கூடிய சமயங்களில் மலக்குகள் உங்களிடம் முசாபாக செய்வார்கள். இது தரீகா, ஆன்மீகம் என்று சொல்லக்கூடியது இதுதான். அருமைக்குரிய சகோதரர்களே, ஆன்மீகத்தின் மூலியமாக அந்த ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் பல்வேறு விஷயங்களை அறிந்திருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சில நபர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரங்களில் வரக்கூடிய ஒரு நபர் பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சிம்மாசனத்தை எடுத்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்ட பொழுது எல்லா நபர்களுக்கும் மலக்குகள் அதில் இருக்கக்கூடிய ஜின்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஃப்ரீத் எனக்கூடிய ஜின் சொன்னது, நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து எழுவதற்குள் அதனுடைய சிம்மாசனத்தை உங்களிடத்தில் கொண்டு வந்து வைக்கின்றேன் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அதில் ஒரு சாலிஹான மனிதர், அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார், ஒரு சாலிஹான மனிதர். அப்படி என்றால் சாலிஹான மனிதர் என்றால் அவர் ஆன்மீகத்தில் திளைத்தவர், ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைந்தவர். அதன் காரணமாக அவர் சொன்னார், நீங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை உங்களுடைய அரியாசனத்திற்கு பக்கத்தில் கொண்டு வருகின்றேன் என்பதாக சொன்னார். அந்த ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தார். ஆன்மீகத்தின் மூலியமாக அந்த ஆற்றலை பெற்றார்கள். ஏன் சாலிஹான அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான். கஹ்ஃபுடைய சூறாக்களில் சொல்லும் பொழுது சாலிஹான மனிதர்களுடைய நிலைமைகள் ஒரு மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொன்னார்கள். முதன்மையாக ஆன்மீகத்தில் அவர்கள் மூழ்கி இருந்தார்கள். இந்த ஊரை விட்டு நாம் வெளியேறுவோம் என்பதாக சென்றார்கள். அவர்களுடன் எப்படி பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்குமோ அதுபோன்று இந்த ஆன்மீகவாதிகளுடன் நல்லோர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நாயாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உயர்த்துகின்றான். எப்படிங்க? நல்லோர்களுடைய சேரக்கூடிய நாய்கள் முதற்கொண்டு அங்கே உயர்த்தப்படுகின்றது. அல்லாஹ் அங்கே இந்த கஹ்ஃப் வாசிகள் குகைக்குள் 300 ஆண்டுகள் இருந்தார்களே, அதற்கு மேற்பட்ட நாட்கள் இருந்த பொழுது அல்லாஹ் தஆலா தூக்கத்தின் மூலியமாக அவர்களை அத்தனை ஆண்டு காலங்கள் உறங்க வைத்தான், நித்திரையில் ஆழ்த்தினான். அவர்களுடன் இருந்த நாயும் சேர்ந்திருந்தது. நாளை சொல்லப்படுகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை சொர்க்கத்திற்குள் நாய் செல்லாது, ஆனால் கஹ்ஃப் வாசிகளுடன் இருக்கக்கூடிய நாய் செல்லும் என்பதாக சொன்னார்கள். இதை நாம் எப்படி விளங்குவது? எது போன்று நாம் விளங்க வேண்டும்? மஹபூபே சுப்ஹானி, மஹஷூபே ரஹ்மானி, ஹின்சீலே நூரானி, மஹ்யதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் பகதாதிற்குள் வருகின்றார்கள். மார்க்கத்தை கற்றுத் தேர்ந்தவர்களாக, ஆன்மீகத்தை கற்றுத் தேர்ந்தவர்களாக பகதாதுக்குள் இவர்கள் நுழைகின்றார்கள். தங்களுடைய நாட்டிற்குள் வெளிநாட்டிற்கு சென்று இவர்கள் அனைத்தையும் கற்றுவிட்டு வரக்கூடிய பகதாதிற்குள் வரும் பொழுது அப்பொழுது அங்கு பகதாதில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நிறைய குடத்துடைய தண்ணீரை கொண்டு வந்து அவர்களை கொடுத்து வரவேற்றார்கள். எவ்வளவு பெரிய அறிஞர்களாக இருப்பாங்க பாருங்க. நிறைகுட தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்து அவர்களை வரவேற்றார்கள். அவர்கள் சொன்னார், அதை பார்த்துவிட்டு ரவுசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் ஒன்றும் செய்யவில்லை. அந்த நிறைகுட தண்ணியில் இவர்கள் மலரை எடுத்து, மணக்கும் மலரை எடுத்து அந்த தண்ணியில் இட்டார்கள். அது அந்த மலருடைய வாடை தண்ணியில் சென்றது. இதனுடைய காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்க கொடுத்தாங்க தெரியுமா? இவங்களை வரவேற்கக்கூடிய சமயத்தில் உங்களுடைய இல்மு, உங்களுடைய ஞானம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த பகதாதில் முழுமையாக இருக்கின்றது, முழுமையாக நாங்கள் மார்க்கத்தை கற்றுத் தேறியவர்களாக இருக்கின்றோம், எங்களுக்கு இனி கல்வி என்பது தேவையில்லை என்பதை உணர்த்தும் விதமாக ஒரு குடத்தினுடைய நிறைகுட தண்ணீரை கொண்டு வந்து இது தழும்ப தழும்ப இருப்பது போன்று எங்களிடத்தில் இருக்கின்றது என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் தண்ணீர் இருக்கின்றது, உங்களிடத்தில் அறிவு இருக்கின்றது, இந்த இல்மில் ஞானம் எனக்கூடிய ஒன்று மனமாக இருக்க வேண்டும், அப்பொழுது உங்களுடைய இல்மாகின்றது மணக்கக்கூடிய இல்மாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். இதை நாம் அடைய வேண்டும் என்றால், இதை விளங்க வேண்டும் என்றால் நாம் குஷூ என்று சொல்வார்கள்.
குஷூஉடன் குலுவுடன் ஒரு அமல்களை செய்ய வேண்டும். அந்த அமல்களை செய்யக்கூடிய சமயங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, நல்லோர்களுக்கு நாதாக்களுக்கு சொல்லும் பொழுது லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எதற்கும் பயப்பட மாட்டார்கள், எதற்கும் அஞ்சவும் மாட்டார்கள். ஏன் அப்படின்னா இந்த துன்யா அவர்களுடைய கால்கடியில் வந்துவிடும். குஷூ குலு என்று சொல்லக்கூடிய சமயத்தில், ஒரு அமலை செய்யக்கூடிய சமயத்தில் ஆர்வத்துடன் செய்ய வேண்டும், அதை அச்சத்துடன் செய்ய வேண்டும். தொழுறோம், ஏதோ நம்ம தொழுறோம், எல்லாம் தொழுறாங்க, அல்லாஹ் அக்பர், அப்படி கிடையாது. சில தக்பீர் கண்ணை மூடிடுவாங்க, கண்ணை மூடிட்டு பேசாம இருப்பாங்க. தராவில் ஹாஃபிஸா 2 சப்பா 3 சப்பா ஒரு நாள் தூங்கவே செஞ்சிருவாங்க. இந்த சூழ்நிலை போயிடும். ஏன்? நம்முடைய கவனங்கள், நம்முடைய சிந்தனைகள் அதன் பக்கம் இல்லை. நாம் அல்லாஹ்வின் முன்னால் நிற்கின்றோம் என்றால் அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான். நாம் அல்லாஹ்வை பார்க்க முடியவில்லை, அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றான். தேர்வுடைய ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருக்கக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்தோம்னா அப்ப என்ன நினைப்போம்? யாரும் பார்க்கல, சிசிடிவி கேமரா பார்த்துக்கிட்டீங்க. அந்த அச்சம் வருதுல்ல. ஏதாச்சும் பொருளை எடுக்கணும்னு நினைச்சா கூட, இல்ல ஒரு எக்ஸாமுடைய சமயங்கள்ல எழுதக்கூடிய சமயங்கள்ல பார்த்தோம்னா சிசிடிவி கேமரா பார்த்தோம்னா, ஆஹா நம்ம விட்டு வச்சிருக்கோமா, இல்ல பார்த்து எழுதுறோமா, இல்ல ஏதாச்சும் செய்யறோமான்னு சிசிடிவி கேமராவை கண்டுபிடிச்சு விடுவாங்க. நம்ம அதனால அது இதா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு வார்த்தைகள் பேசுவதாக இருந்தால் கூட இன்று பதிவான வார்த்தைகள் பதிவாகக்கூடிய சிசிடிவி கேமராக்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பதிவாயிருமே அப்படின்னு அந்த இடத்துல கொஞ்சம் அச்சம் வருதா இல்லையா? ஒரு சிசிடிவி கேமராவிற்கு இருக்கக்கூடிய அச்சம் அல்லாஹ்விற்கு இல்லையே. ஏதோ ஒரு மனிதர்கள் வந்து நின்று நம்மை கவனிக்கின்றார்கள் எனக்கூடிய சமயங்களில் வரக்கூடிய அச்சம், அல்லாஹ் என்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றானே எனக்கூடிய அச்சம் இல்லாமல் சென்று விடுகின்றது. இது நாம் பேசக்கூடியது, ஓதக்கூடியது. ஏதோ என்னுடைய உள்ளத்திலிருந்து நான் ஓதுகின்றேன், அல்ஹம்து சூராவை ஓதுகின்றேன் என்றால் இது என்னுடைய ரப்பிடம் நான் பேசுகின்றேன். நம்முடைய எண்ணங்கள் அல்ஹம்து எல்லா புகழ்ச்சி அனைத்தும் லில்லாஹி அல்லாஹ்விற்கே இருக்கின்றது. ரப்பில் ஆலமீன் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பாகிய அகிலத்தின் ரப்பாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அவன் எப்படியாப்பட்டவன்? இவ்வுலகில் நல்லோருக்கும் வல்லோர்களுக்கும் மறு உலகில் நல்லோர்களுக்கு மட்டுமே கிருபை செய்யக்கூடிய அந்த ரப்பாகிய மாலிகி யௌமித்தீன், நாளை தீர்ப்பு நாளுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். யார்கிட்ட சொல்றோம் இத? ரப்பிடம் சொல்கின்றோம், அவரை புகழ்கின்றோம். இந்த எந்திரிச்சு உண்டனை சொல்றோம். எல்லாமே இங்கு வந்திருக்கக்கூடிய அவை தலைவர் அவர்களே, அவை செயலாளர் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடியவர்களே, அவர்களே இவர்களே எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏங்க அவரிடம் நாம் அவரை பார்த்து நாம் பேசுறோம். அதுபோன்று அல்லாஹுவை முதன்மையாக புகழ்கின்றோம். அதுக்கு அடுத்து சொல்கின்றோம், என்னுடைய செயல் என்னவென்று தெரியுமா? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே நான் வணங்குகின்றேன் ரப்பே, உன்னிடமே நான் உதவி தேடுகின்றேன் ரப்பே. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். வேற யாரிடத்திலும் நான் உதவி தேடுவதில்லை. இந்த துன்யாவிடம் நான் உதவி தேடவில்லை. இந்த துன்யா அல்ப துன்யா கொசுவுடைய ஒரு ரெக்கைக்கு சமம். ஆன்மீகவாதிகள் அதை எண்ணினார்கள். நாம் அப்படி எண்ணக்கூடிய சமயங்களில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆன்மீகவாதிகளாக மாற்றுவார். நமக்கு அப்படி இருக்கா? அல்லாஹ்வுடைய அமல் கொசுவினுடைய பாதிக்கும் பாதியாகத்தான் நாம் எண்ணுகின்றோம். துன்யா நமக்கு பெரும் பிரமாண்டமான ஒன்றாக நாம் எண்ணுகின்றோம். இந்த துன்யாவில் நான் எனக்கு இல்லை என்றால் எல்லாம் அழிந்துவிடும், எல்லாம் நான் நாசமாகி விடுவேன் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, அங்கே நாம் எண்ணக்கூடியது, என்னுடைய ரப்புடைய இடத்துகளில் நான் நின்று விட்டேன் ரப்பே, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், செவ்வையான பாதையை எனக்கு நீ காட்டி. நாம் அவனிடத்தில் கேட்கக்கூடியது, இதை முழுமையாக கேட்கக்கூடிய சமயங்களில், செயல்பாடுகளில் கொண்டு வரக்கூடிய சமயங்களில் நமக்கு தண்ணீர் நமக்கு பேசக்கூடியதாக இருக்கும், தண்ணீரில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அருமைக்குரிய சகோதரர்களே, எத்தனையோ மாமேதைகளுக்கு அவர்களுக்கு அனைத்துமே உதவிகள் செய்திருக்கின்றது. அதற்கு ஏராளமான உதாரணங்களை நாம் எடுத்துச் செல்வதற்கு முடியும். ஒரு நல்லடியார் கப்பலில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கே அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய உயர்தரமான ஒரு மோதிரம் துளைந்து விடுகின்றது. அப்பொழுது இந்த நல்லடியார்கள் என்னைக்குமே வந்து பெரிய டிப்டாப்பாரா வந்து பெரிய ஜிப்பா போட்டு இதெல்லாம் டிப்டாப்பாரா இருக்கும்னா பங்கரையா இருப்பாங்க. பாக்குறதுக்கு தன்னை ஒரு ஏழ்மையாக காட்டிக் கொள்வார்கள். உலகத்துடைய தேவைகளிலிருந்து அப்பாற்பட்டவர்களோடு இருந்து கொள்வாங்க. பார்த்தாங்க, நம்ம பார்க்கிறவங்க சொல்லுவோம்ல, பார்க்கறதுக்கு தான் வந்து ஒரு அட்லீஸ்ட் போல தெரியுது, ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பாரு, இவன் தான் இந்த பொருள் வந்து உயர்தரமானதுன்னு எடுத்திருப்பான் அப்படிங்கிறாப்ப நினைக்கிறாப்ப அவங்க எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க. சொன்ன உடனே அவரை தூக்கி அதன் காரணமாக இவரை தூக்கி கடலில் வீச வேண்டும் என்பதாக எண்ணிய போது கடலில் இருந்து மீன் அந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தது. அதன் காரணமாக அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், இவர் நல்லவர், இவர்னால் எந்த ஒன்றும் செய்யவில்லை, இவர் திருடவில்லை என்பதாக விளங்கினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு காரியங்களும் அல்லாஹ்வுடைய செயல்களுக்கு முன்னால் நாம் வரக்கூடிய சமயங்களில் என்னுடைய ரப்புடைய முன்னால் இது எல்லாம் அனைத்து பொருள்களும் அனைத்து வஸ்துக்களும் அனைத்தும் இந்த துன்யாவாகி.
தூசியை போன்று என்னுடைய ரப்பு தான் எல்லா உயர்ந்தவன், எல்லா இடங்களும் உயர்ந்தவன் என்பதை நம்முடைய மூளைக்கும் சரி கல்வுக்கும் சரி. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கல்வுகள் சுத்தமாக ஆகிவிட்டால் முழு உலகம் சுத்தமாக ஆகிவிடும். இந்த எண்ணங்களை பரிபூர்ணமாக நாம் கொண்டு வந்தால், உள்ளங்களில் பரிபூர்ணமாக ஏற்றி வந்தால் உடல்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு அஞ்சியதாக மாறிவிடும். அப்படியா கொண்ட நன்மக்களாக வல்லவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவனை நாம் துதிக்கக்கூடியவர்களாக, அவனை அஞ்சக்கூடியவர்களாக, நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.